வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இந்த கொஸ்டின் ரீசெண்டாக ரயில்வேல கேட்கப்பட்ட கொஸ்டின். ஜஸ்ட் பாஸ் பண்ணி ஒரு டென் செகண்ட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ல ட்ரை பண்ணி பாருங்க, ஆன்சர் கிடைக்குதான்னு. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் கேட்குறாங்களா? ஸோ இதுக்கு ஒரு ஃபார்மேட், ஒரு ஃபார்முலா ஒன்று ஞாபகம் வருது. A plus B the whole square minus A minus B the whole square equal to என்ன ஃபார்முலா? Four AB. நம்ம அல்ஜிப்ரால என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா மொபைல் ஆப்லேயே இதை டெரிவ் பண்ணி காமிச்சிருப்போம் இந்த ஃபார்முலா. அப்போ இந்த இடத்துல ஏ ஈக்குவல் டு என்ன அப்படின்னா எக்ஸ், பி ஈக்குவல் டு என்னன்னா டூ ஒய். ஸோ அப்போ A plus B the whole ஸ்கொயரா, அப்போ X plus two Y the whole square minus A minus B the whole ஸ்கொயரா, அப்போ X minus two Y the whole square equal to four into A into B, X into X into B, அப்போ டூ ஒய். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எக்ஸ் இன்ட்டு டூ இன்ட்டு ஒய்யா, அப்போ டூ இன்ட்டு எக்ஸ் ஒய்யோட வேல்யூ நைன்னு கொடுத்துட்டான். அப்போ இந்த ஃபோர் இன்ட்டு நைன் இங்கே வந்துருவாங்க. ஸோ இங்கே எக்ஸ் பிளஸ் டூ ஒய்யோட வேல்யூ என்ன? டென்னு, டென் ஸ்கொயர் ஹண்ட்ரட். அப்போ hundred minus X minus two Y the whole square. இந்த minus X minus two Y the whole square ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆயிடுவான். நாலு பெருக்கல் ஒன்பது முப்பத்தாறு, முப்பத்தாறு பிளஸ் முப்பத்தாறு இந்த பக்கம் தான் மைனஸ் முப்பத்தாறு. அப்போ நூறுல முப்பத்தாறு போச்சுன்னா அறுபத்தி நாலு. அப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட்டை நான் என்ன பண்றேன்னா எடுக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தேன்னா அந்த ரூட்டுக்கு இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். அறுபத்தி நாலுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா எட்டு. அப்போ eight equal to X minus two Y. அப்போ இந்த கொஸ்டினுக்கான answer X minus two Y equal to என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட் is the answer. எட்டு என்பது சரியான விடை. ஸோ இதே போல் அடுத்தடுத்து கொஷின்ஸை வந்து ஷார்ட்லி நான் கொடுக்குறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் அக்கா.